வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா விஜயாட்ட, அம்மா நாங்கள் எங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன பேர் வைக்க போகிறோம்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஓ பிஸ்னஸ்க்கு நேம் செலக்ட் பண்ணிட்டீங்களா, என்னடா நேம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா எப்படியும் மனோஜ் நம்ம பேரை தான் வைப்பான், இருந்தாலும் அவன் வாயாலேயே சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா வேற யார் பேரப்பா நாங்கள் வைக்க போகிறோம், அம்மாவோட பேரை தான் எங்கள் பிஸ்னஸ்க்கு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்ல ஒரு மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும்டா மனோஜ், நீ என் பேரை தான் வைப்பேன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பெரிய கடைக்கு என் பேரை நீ வைக்க போறியா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க பங்குக்கு, ஆமா ஆண்டி நாங்கள் உங்கள் பேரை வைக்காம வேற யார் பேரை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சீன் போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த முத்து, ஆஹா புருஷன் பொண்டாட்டி என்னமா நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட, உன் மாமனார் நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக பணம் கொடுத்துருக்காரு, அதில் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ்க்கு நீ என் பேரை வைக்கிற, ஆனால் ரோஹிணியும் அதுக்கு சரின்னு சொல்லியிருக்கு பார்த்தியா, இதுதான்டா என் மருமக அப்படின்னு சொல்லி ரோஹிணி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. ஆனால் இதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுல புளிய கரைக்குது. ஆஹா இந்த பிஸ்னஸ் மட்டும் மாமாவோட பணத்தில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி ஆண்டிக்கு தெரிஞ்சது, நம்ம நிலமை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. ரோஹிணியை பெருமையாக பேசின விஜயா பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே மீனாவை பார்த்துட்டு, மற்றவங்களும் தான் இருக்காங்களே, ஒரு தள்ளுவண்டி கடைக்கு ஒரு பூக்கடைக்கு என் பேரை வச்சுட்டு மானத்தை வாங்கிட்டு இருந்தாங்க, ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய கடைக்கு என் பேரை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லவும் அதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. ஆனால் அண்ணாமலைக்கும் முத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வருது. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் விஜயா நீ இப்படி பேசுகிற, முத்துவும் மீனாவும் பூக்கடைக்கு உன் பேரை ஆசையாக தானே வச்சாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமாம் தள்ளுவண்டி கடைக்கெல்லாம் என் பேரை வைக்கலன்னு சொல்லி நானா கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, நீ இப்போ எதுக்கு வேறுபாடு பார்க்குற, ஏன் விஜயா இப்படி நீ வேறுபாடு பார்க்குற, மீனா பார்த்தீங்கன்னா இப்போதான் புதுசாக பூக்கடை ஆரம்பிக்கிறா, அவங்க லெவலுக்கு என்ன முடியுமோ அதை சின்னதாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் மனோஜ் அப்படி இல்லை இல்லை, ஒரு வளர்ந்து வந்த கடை விலக்கி வந்திருக்கு, அதை வாங்கி அவன் எடுத்து நடத்துறான், அவ்வளோதானே. ஏன் நாளைக்கே மீனா பார்த்தீங்கன்னா அவள் தொழிலில் முன்னுக்கு வந்தானா அதை விட பெரிய கடையாக வாங்க போறா, எதுக்கு நீ பெத்த பையங்க ரெண்டு பேத்துக்கிட்ட பார்ஷியாலிட்டி பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ என்னமோ பெரிய கடைக்கு உன் பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறியே, அந்த பெரிய கடை கூட எப்படி வந்துச்சு, முத்து சொல்லி தானே அவனுக்கே வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இதை கேட்ட மனோஜுக்கு ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா என்ன எப்போ பாரு இந்த முத்துனால தான் இந்த பிஸ்னஸ் கிடச்சது, முத்துனால தான் பிஸ்னஸ் கிடச்சதுன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி செம காண்டாகுது. ஆனால் அண்ணாமலை சொன்னதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கடை காலியாக இருக்குன்னு அவன் சொன்னான், ஆனால் அதை கேட்டு மனோஜ் தானே போய் பார்த்து அந்த கடையை விலக்கி வாங்கியிருக்கான், இனிமேல் அவ்வளோ பெரிய கடையை மனோஜ் தான் பார்த்துக்க போகிறான், இவன் என்ன ஒரு கடை காலியாக இருக்குன்னு சொல்லி சொன்னான் அவ்வளோதானே, என்னமோ இவனே கை காசு போட்டு அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்த மாதிரி நீங்கள் சும்மா அவனையே பெருமை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. அதை கேட்ட மனோஜுக்கு ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகுது. ஆனால் இதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இருந்தாலும் முத்து மேலே தான் மீனாக்கு கோபம் வருது. ஏன்னா ஆரம்பத்திலேயே மீனா சொன்னாங்க, அவங்க பிஸ்னஸில் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க என்னமோ பிஸ்னஸ் பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லி ஆரம்பத்திலேயே சொன்னாங்க. ஆனால் முத்து தான் இருந்துட்டு என் அண்ணனா போயிட்டான், சரி ஏதோ பிஸ்னஸ் பண்ணி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் முத்து இவ்வளோ நல்லது பண்ணியும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முத்து அசிங்க தான் படுத்துறாங்க. இதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே கஷ்டமாகுது.